ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், முயற்சி, மிகப்பெரிய வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிகவும் ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஐப்பசி மாதம் நடக்க இருக்கிற அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்குறோம். இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சி, நினச்சி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வெற்றி, நினச்சி பார்க்க முடியாத ஒரு எட்டி தொட முடியாத உயரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கைக்கு கொடுக்க போகிற ஒரு இந்த வருஷம் நடந்திருக்கிற அந்த ஐப்பசி மாதம் சந்திர கிரகணத்தில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதம் நடக்கின்ற அந்த பௌர்ணமிக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் உண்டு, சரிங்களா? என்னன்னா, ஐப்பசி மாதம் தான் வந்து மழை அதிகமாக பெய்யும், சரிங்களா? இந்த ஐப்பசி மாதத்தோட பௌர்ணமிக்கு நீங்கள் எந்த விஷயத்த நீங்கள் வந்து உறுதியாக நீங்கள் கடைபிடிக்கிறீங்களோ, எந்த விஷயத்தை வந்து நீங்கள் நினச்சி நீங்கள் தொடங்குறீங்களோ, அந்த அந்த ஒரு உங்களுடைய குறிக்கோளானது உங்கள் காட்டில் மழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் காட்டில் அடமழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி வரக்கூடிய ஒரு அருமையான நேரம். அதேமாதிரி இந்த பௌர்ணமிக்கு நடக்க இருக்கின்ற இந்த சந்திர கிரகணமானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய திருப்பு முனையை அது ஏற்படுத்தும். முதல்ல சந்திர கிரகணம்னா என்னன்னு வச்சுங்களா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வரும், சரிங்களா? ஒரே நேர்கோட்டில் பார்த்தோம்னா 180 டிகிரி, சரிங்களா? பூமி நடுவில் ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன். அப்போ சூரியனோட ஒளி வந்து பூமியில் படும்போது பூமியோட நிழலானது சந்திரனை மறைக்கும். பூமியோட நிழலானது சந்திரன் மேலே படும்போது அந்த சந்திரனை வந்து அந்த பூமியோட நிழல் வந்து மறைக்கும். இதுதான் வந்து சந்திர கிரகணம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன நீங்கள் சாதிக்க விரும்பணும்னு நினைக்கிறீங்களோ, அதை உறுதியாக நினச்சி நீங்கள் இறை மந்திரத்தை சொன்னீங்கன்னா அது வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஈஸியாக அப்படியே எப்படி சொல்கிறது, ஸ்மார்ட்டாக முன்னேறதுன்னு சொல்லுவாங்கள்ல, மாங்கு மாங்குன்னு உழைக்கிறத அதை ஸ்மார்ட்டாக செய்யணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் ஒரு எளிய மந்திரம். அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 108 முறை, அப்படி இல்லைன்னா 1008 முறை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஜபமாலை இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த ஜபமாலையை வச்சிங்கன்னா அதில் 108 மணி இருக்கும், சரிங்களா? அந்த மணின்னு சொல்லுவாங்க, அது இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பு கொண்டக்கடலை இருக்குல்ல, கருப்பு கொண்டக்கடலையோ இல்லை வெள்ளை கொண்டக்கடலையோ, இல்லைன்னா ஏதோ ஒரு தானியம் உங்களுக்கு நல்லா அந்த கவுண்டிங்கில் ஒரு 108 தானியத்தை நீங்கள் எண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு முறை மந்திரம் சொல்லும் போதும் ஒரு ஒரு தானியத்தை வந்து நீங்கள் வந்து அந்த தானியத்தை எண்ணி எண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? 108 முறை சொன்னால் போதும். அதே மாதிரி எல்லாமே பாசிட்டிவாகவே நினைக்கணும் இந்த காலகட்டத்தில். அதாவது இந்த சந்திர கிரகணமானது இரவு 11:32 மணிக்கு ஆரம்பித்து நாளைக்கு காலையில் 3:36 அது முடியுது. சரிங்களா? இரவு இப்போ இந்த பௌர்ணமி இரவு இருக்கு இல்லைங்களா, 28 அக்டோபர் 2023 இருக்கு இல்லைங்களா, 28 அக்டோபர் 2023 அன்னைக்கு இரவு 11:32 ஆரம்பித்து நாளை காலையில் 3:36 முடியுது. சரிங்களா? நாளை காலைலனா அந்த அதிகாலை 3 மணிக்கு 36வது நிமிஷத்தில் அது முடியுது. சரிங்களா? 11:32 ஆரம்பித்து நாளை காலையில் 3:36 அது முடியுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னா, வெளியில் வந்து வெறுங்கண்ணால் சந்திரனை பார்க்கக்கூடாது. சரிங்களா? நிலாவை வெறுங்கண்ணால் பார்க்கக்கூடாது. ஏன்னா பூமியோட நிழல் வந்து நிலாவில் படும், அதை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி கண்ணாடி போட்டுன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஏதாவது நீங்கள் கண்ணாடி வச்சிங்கன்னா அதை போட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் சாப்பிட்டணும், தண்ணி குடிக்கணும். இந்த இடைப்பட்ட காலத்தில் தண்ணியோ சாப்பிடவோ கூடாது. அதேமாதிரி இந்த நேரத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அந்த இறை சக்தி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட பன்மடங்கு அந்த உலக்கையை சாய்ச்சி வச்சா கூட அதை நேராக அப்படியே நிற்கும். அதாவது ஒரு உலக்கையை வந்து அப்படியே நேராக விட்டோம்னு வச்சிங்களா, அது வந்து விழும் முடியும் முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உலக்கை இருந்ததுன்னா அதை நேராக நிற்க வச்சோம்னா அப்படியே நிற்கும். ஏன்னா அந்த பவர் வந்து அதை பிடிச்சி நிறுத்துது. அதோட காரணம், அதோட அர்த்தம் என்னென்னா, நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அதை உறுதியாக நினச்சிங்கன்னா அது நிச்சயமாக நிறைவேறும். பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், இல்லை நான் பெரிய டாக்டர் ஆகணும், டாக்டர் கூட ஆகணும், நான் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஓனர் ஆகணும், நான் பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு ஓனர் ஆகணும், நான் பெரிய தொழிலதிபர் ஆகணும், நான் வந்து ஏகப்பட்ட கம்பெனிக்கு ஓனர் ஆகணும், அந்த மாதிரி என்ன பர்டிகுலராக ஒரு விஷயத்த முக்கியமாக ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்கணும். சரிங்களா? வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியம் எனக்கு இதுதான், என் வாழ்க்கையில் நான் இதுவாக தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் உறுதியாக நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இந்த காலகட்டத்தில் அதை வந்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அதை நீங்கள் உறுதியாக நினச்சிருந்தீங்கன்னா அது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும், நிறைவேறிய தீரும். சரிங்களா? அதாவது விதை போட்டால் உடனே டக்குன்னு நாளைக்கே முளைப்பு வந்துடாது, புரியுங்களா? ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் வரும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அதை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா கூடிய விரைவிலே அதுக்கான பலன் உங்களுக்கு கிடச்சி நீங்கள் அந்த மாதிரி ஆகிடுவீங்க. உடனே இப்போ இன்றைக்கி நான் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்ன நாளைக்கே ஆக முடியும்? அதுக்கான காலகட்டம் எப்போ வருமோ கரெக்டாக நீங்கள் ஆகிடுவீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து ஆக்கி விட்டுரும். சரிங்களா? அப்படி ஒரு அருமையான மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த சூரிய சந்திர கிரகணத்து நேரத்தில் இதை சொல்லுங்கள். அதே மாதிரி 108 முறை சொல்லணும், அப்படி இல்லைன்னா 1008 முறை சொல்லலாம். நீங்கள் 108 முறை சொன்னாலே போதும். இல்லைப்பா என்னால் 1008 முறை சொல்ல முடியும்னா பரவாயில்ல சொல்லுங்கள், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. உங்களால் முடியும்னா சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி என்ன செய்யணும், வெளியில் வரக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக வரவே கூடாது, தூங்கிடணும். சரிங்களா? தூக்கம் வராட்டி கூட நீங்கள் மட்டும் கண்ணை மூடின்னு கடங்க. சரிங்களா? அதேமாதிரி கர்ப்பிணி பெண்கள் வெளியவே வரக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் வந்து தண்ணி குடிக்கிறதோ சாப்பிட்றதோ இருக்கக்கூடாது. அதேமாதிரி மற்றவங்களும் தண்ணி குடிக்கிறதோ சாப்பிட்றதோ இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாலே முடிச்சிடணும், 11:30 மணிக்கு முன்னாலே முடிச்சிருங்க. அதே மாதிரி வீட்டில் சமைச்ச பொருள் ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கலாம். இப்போ சாப்பாடு ஏதாவது மீதி இருக்கும், இல்லை இட்லியோ குழம்பு ஏதாவது மீதி இருக்கும், அதில் வந்து தர்பை புல் இருந்தால் போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா நல்லா அதை மூடி ஃப்ரிட்ஜு உள்ள வச்சுருங்க, சரிங்களா? ஃப்ரிட்ஜு உள்ள வச்சா ஒன்றும் அந்தளவுக்கு அது பாதிப்பு வராது. மற்றபடி வெளியில் இருந்ததுன்னா அதுக்கான பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து நெகட்டிவாக எதையுமே நினைக்கக்கூடாது, சரிங்களா? நெகட்டிவாக நினைக்கக்கூடாது, ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் நினைக்கணும். அதே மாதிரி நெகட்டிவாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட பழகவே கூடாது. இன்னையிலேருந்தே சொல்கிறேன், இன்னையிலேருந்து இது ஒரு முடிவாக எடுத்துக்கணும். அதாவது சில பேர் பேசுவாங்க, அதாவது நானே பார்த்துருக்கேன் ஏகப்பட்ட பேரை, அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிச்சேன்னு வச்சிங்களா, நாளைக்கே நம்ம என்ன ஆகுமோ தெரியலன்ற ஒரு பயம் வந்துடும். அந்த மாதிரி நெகட்டிவாக பேசுவாங்க. ஐயோ அதாயிடும் இதாகிடும் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும், ஃபுல்லாக நெகட்டிவாக பேசும்போது கேட்குறவனுக்கு வந்து ஒரு frequency, every thing is melting பாயிண்ட்னு சொல்லுவாங்க. எல்லா உலோகத்துக்கும் எல்லா பொருளுக்குமே ஒரு உருகு நிலை இருக்குது. அந்த நெகட்டிவாக பேச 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 அடுத்தவங்களுக்கு பயத்தை உண்டாகுவாங்கல்ல, அந்த மாதிரி பர்சன்ட்டை பேசக்கூடாது. நெகட்டிவாக பேசுகிறவங்க கூட பேசவே கூடாது, சரிங்களா? நீங்களும் நெகட்டிவாக நினைக்கக்கூடாது. நெகட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட பேசவே கூடாது. அதே மாதிரி என்ன என்ன செய்யணும்னா பாசிட்டிவாக மட்டும்தான் நினைக்கணும், உங்களால் முடியணும் மட்டும்தான் நினைக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த சந்திரகிரகணம் முடிஞ்ச பிறகு நாளையிலேருந்து ஒரு செடியில் புது பூ பூத்தா எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த மாதிரி உங்கள் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு பெரிய எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கணும், சரிங்களா? நீங்களும் ஒரு பிறவி தான். பணக்காரங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, சரிங்களா? அவங்க எப்படி பணக்காரங்க ஆனாங்க? இறைவன் ஏதோ ஒன்று கொடுத்து அவங்களை பணக்காரங்க ஆகிட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு காலம் இருக்குது, உங்களுக்கும் ஒரு நேரம் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஆகிட்டேன், நான் பணக்காரனாக ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஆகிட்டேன்ற அந்த நம்பிக்கை வரணும். அப்பா நம்ம பணக்காரன் ஆகிட்டோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் மனசளவில் நீங்கள் ஆகிட்டீங்க. அப்போ அந்த பிரபஞ்சம் அதை கொடுத்து தான் ஆகும். சரி, அவன் மனசளவில் ஆகிட்டான். ஏன்னா எண்ணம் போல் தான் வாழ்க்கை, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த விஷயத்தை நினைக்கிறோமோ, சரி நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு ஓனர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நான் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு ஓனராக ஆகிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு மனநிலைக்கு மூலமாக வந்துட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சம் அதுக்கான சூழ்நிலையை உண்டாக்கி உங்களை வந்து ஆக்கிடும், சரிங்களா? அது எப்படி ஆகுமோ அது அவங்க இவ்வளோ கொடுக்குற பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு பணக்காரன் ஆகிறதுலாம் ஒரு சாதா விஷயம். பணத்தை எப்படி கொடுக்கணும், அது எந்தெந்த இதில் தான் வரணும்னு பிரபஞ்சத்துக்கு தெரியும், சரிங்களா? அதை வந்து நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம். அதேமாதிரி சரி, இந்த மந்திரம் என்னன்றதை பார்க்கலாம். அதாவது 11:32 மணிக்கு சந்திரகிரகணம் ஆரம்பிக்குது. காலையில் 3:36 நிமிஷத்துக்கு முடியுது. இந்த இடைப்பட்ட காலத்தில் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உபசரிக்கணும். அந்த மந்திரம் என்னென்னா, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக, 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 ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக.
இதை வந்து 1008 முறை கூட ஈஸியாக உபசரிக்கலாம். ஒரு மணி நேரம் நீங்கள் உட்காந்து சொன்னால் போதும், 1008 முறை சூப்பராக சொல்லிடலாம். சரிங்களா? பரவாயில்ல, 108 முறை சொன்னால் கூட போதும். மோர் தென் எனஃப். அருமையான மந்திரம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஒரு விஷயத்தை நினைக்கணும். எனக்கு அது நல்ல திருமணம் வேணுமா, திருமணத்தை பற்றி நினைங்க. நல்ல வேலை வேணுமா, இல்லை நான் வெளிநாட்டுக்கு போகணுமா, அதை பற்றி நினைங்க. அவங்கவுங்களும் ஒரு கனவு இருக்கும்ல, நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு சில பேர் கனவு இருக்கும். எனக்கு வந்து நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதை பற்றி நினைங்க. இல்லையா நான் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும், அதை பற்றி நினைங்க. இல்லை நான் ஒரு பெரிய வீடு கட்டணும், இல்லை ஒரு பெரிய இடத்த வாங்கணும், அதை பற்றி நினைங்க. எல்லாமே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான மந்திரம் ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக. இதை வந்து 108 முறை, அப்படி இல்லைன்னா 1008 முறை நீங்கள் உச்சரிங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக நடக்கும். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி நடக்கும். சரிங்களா? ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இது எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க, நம்மளாமா அந்த மாதிரி வருவோம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வரும். சரிங்களா? ஆக்சுவலாக நானே எத்தனையோ பேருக்கு பார்த்துருக்குறேன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க கூட 4-5 கார் வச்சுருக்குறாங்க தெரியுமா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எவன் கூடயாவது போனால் ஏதாவது ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுப்பானான்னு நினச்சவனா கூட இன்றைக்கி வந்து ஒரு 4-5 காருக்கு ஓனர்னா அவன் போக்குவரத்துக்காக, ட்ராவல்ஸ் கிடையாது, அவனோட யூசேஜுக்காக 4-5 கார் வச்சுருக்காங்களாம். எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன். அப்போ அவங்க நினச்சி பார்த்துருப்பாங்களா, நம்ம இப்படிலாம் ஒரு பெரிய பெரிய மெத்த வீடு, ஏகப்பட்ட சொத்து, கோடிக்கணக்கில் பணம் இதோடு இருக்கிறாங்க. எதுக்குன்னா அப்படி வருவோன்னா அவங்களாம் என்றைக்குமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா அப்படி ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வரும். சரிங்களா? எந்த விஷயத்தில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக. இதை சொல்லுங்கள், பெரிய வெற்றி வரும் வாழ்க்கையில் உங்களுக்கு. இதுக்கு மேலே திருப்புமுனை, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், அந்த மாற்றம் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக தான் அமையும். ஆகையால் இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.